எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல முன்ஜென்ம பாவங்களில் இருந்து விடுபட உதவி செய்யும் அற்புதமான எளிமையான ஐந்து வழிகள் பற்றி பார்க்கலாம்.
நம்ம energetic world YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energetic world YouTube சேனலை subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்முடைய நம்பிக்கையின்படி ஒரு ஆன்மா தான் செய்த பாவ புண்ணியங்களை அனுபவித்து தீர்ப்பதற்காக மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுப்பதாக சொல்லப்படுது. கர்ம வினைகள் முழுவதுமாக கழிந்த பிறகே ஜீவாத்மாவானது பரமாத்மாவை மீண்டும் சென்று அடைவதாகவும் சொல்லப்படுது. தற்பொழுது நாம் அனுபவிக்கும் பலவிதமான துன்பங்களுக்கும் முன் ஜென்மத்திலும் இந்த ஜென்மத்தின் கடந்த காலத்திலும் செய்த பாவங்களே காரணம் என்றும் நம்பப்படுது. ஹோமம். தினமும் ஹோமம் செய்வதால் ஒருவர் முன்ஜென்ம pavangal மட்டுமில்லாம இந்த ஜென்மத்திலும் கடந்த காலங்களில் செய்த பாவங்களில் இருந்தும் விடுபடவும் முடியும். அப்படி தினமும் ஹோமம் செய்ய முடியாதவங்க பௌர்ணமி, ஏகாதசி, பண்டிகை நாட்கள் அல்லது விசேஷ நாட்களில் மட்டுமாவது சிறிய அளவில் ஹோமம் செய்து அதை தெய்வத்திற்கு சமர்ப்பணம் செய்யணும். பகவத்கீதை. பகவத்கீதையை வாசிப்பதால் கடந்த கால pavangal நீங்கும். எவர் ஒருவர் பகவத்கீதையை படிக்க ஆரம்பித்து அதில் உள்ள கருத்துக்களை உள்வாங்க ஆரம்பிக்கின்றாரோ அவர் எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் முழுமையாக விடுவிக்கவும் படுவாராம். காயத்ரி மந்திரம். மந்திரங்களில் மிகவும் உயர்வானதும் அற்புதமானதுமானதுதான் காயத்ரி மந்திரம். தினமும் எவர் ஒருவர் காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்கின்றாரோ அவரது வாழ்க்கையில் உள்ள எல்லா துன்பங்களும் பாவங்களும் நீங்கி வாழ்க்கை முழுமை பெறும் என்பதும் ஐதீகம். ஹரித்வார். ஹரித்வார் போன்ற புனித தலங்களுக்கு சென்று கங்கை போன்ற புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷமான புண்ணியமான பலன்களை தரக்கூடியது. ஹரித்வார் சென்று கங்கையில் புனித நீராடினாலே கட்டாயமாக நம்முடைய pavangal தீரும் என்பதும் நம்பிக்கை. ராமநாமம். ராமநாமம் மிகவும் சக்தி வாய்ந்த பல அற்புதங்களை நிகழ்த்தும் மந்திரம். ராமரை விடவும் ராமநாமத்திற்கு சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. எவர் ஒருவர் உண்மையான பக்தியோடு ராமரின் திருநாமத்தை உச்சரிக்கின்றாரோ அவருக்கு ராமரின் அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதோடு ராமர் அவர்களுடைய pavangal அனைத்தையும் நீக்கி விடுவார் என்பதும் உண்மையும் கூட. அதோடு சந்தோஷம் மற்றும் செல்வ வளத்தையும் அவர் அள்ளியே தருவார்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.